நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கேட்ராக்ட் சர்ஜரி பண்ண பிறகு என்ன உணவுகள் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கங்க. ஸோ உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக நீங்கள் ஹெல்த்தி ஃபுட்டு எல்லாமே சாப்பிட்லாங்க. பட் முக்கியமாக சாப்பிடக்கூடாத ஒரு ஃபுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் அதிகமாக இருக்கக்கூடியது, சால்ட் அதிகமாக இருக்கக்கூடியது, இன்னொன்று வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணது அண்ட் ஹைலி ப்ராசஸ்ட் பண்ணது, அதாவது ரொம்ப அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் 1 மந்த் வரையினாச்சும் நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். யூஸ்வலாகவே நம்ம வந்து இந்த மாதிரி ஃபுட் எல்லாமே நம்ம அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. பட் சர்ஜரி பண்ணும் பொழுது கட்டாயமாக வந்து இதை எடுத்துக்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு அந்த சர்ஜரி பண்ணுடைய எஃபெக்டோடைய தாக்கம் அப்படின்றது கண்டிப்பாக நம்ம கண்ணில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 1 மந்த் வரையுமே அந்த வீக்கங்கள், கண்ணை சுற்றி லைட்டாக வீங்குறது அண்ட் புண்ணு வந்து அந்த சர்ஜரி பண்ணுடைய எஃபெக்ட் வந்து கீழே ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகேங்களா? அதாவது இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் அன்வான்ட் ஃபுட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறதுனால ஸோ அந்த க்யூர் ரெக்கவரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டிலே ஆகும். சரிங்களா? ஸோ அதனால தான் மெயினாக சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த போன், அதாவது சிக்கன், மட்டன் அந்த மாதிரி எலும்பு வந்து சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து நீங்கள் கட்டாயமாக சாப்பிடக்கூடாதுங்க. நீங்கள் நார்மலாக வந்து சதையான பகுதி அந்த மாதிரிலாம் சாப்பிட்லாம். பட் ரொம்ப வந்து அந்த எலும்பு வச்சு நீங்கள் கடிக்கிற மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கண்ணில் வந்து அஃபெக்ட் ஆகும். நீங்கள் அந்த சவுண்டு போட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து நீங்கள் மென்று சாப்பிட்றதுனால ஸோ அதனாலேயும் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ முடிஞ்ச வரையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஃபுட்டில் வந்து இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் அதேமாரி உங்களுக்கு கண்டிப்பாக அதை சாப்பிட்ணுன்னு தோணுது அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. பட் முடிஞ்ச வரையும் கண்டிப்பாக பண்ணக்கூடாது, அதுதான் விஷயம். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் எல்லா ஹெல்த்தி ஃபுட்டுமே சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில்.